தமிழ்நாட்டில் எந்த ஊரில் மாரியம்மன் கோவில் திருவிழா நடந்தாலும் கட்டாயம் இவர் பாடிய பாடல் இடம்பெறும். அப்படி எல் மக்கள் எல்லோரும் கொண்டாடிய பாடலுக்கு சொந்தக்காரர். ஆனால் நிறைய பேத்துக்கு இவர் யாருன்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு குரலுக்கு சொந்தக்காரர். பக்தி சுவை சொட்ட சொட்ட மாரியம்மனை பாடி நம் எல்லோரையும் மாரியம்மன் பக்தர்களாக மாற்றிய அந்த குரலுக்கு சொந்தக்காரர் புதுக்கோட்டை மணிமாறன் அவர்கள்.
சிவப்பு சேலையில காட்சி தருவாள், சிங்கத்தின் மீதில் ஏறி பவுனி வரு.
புதுக்கோட்டை மணிமாறன் அவர்கள் பாடிய பாடல்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம்.
வேண்டுவோர்க்கு வேண்டுவார அவ தருவா, வேண்டுவோர்க்கு வேண்டுவார.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் ரிக்ஷா தொழிலாளியாக தன்னுடைய ஆரம்பகால வாழ்க்கையை தொடங்கிய இவர் அங்கு சபரிமலை ஐயப்பனை பற்றி பாடியதை பார்த்து எல்லோருமே மெய் சிலுத்து போனாங்க. அதுலேருந்து தான் தன்னுடைய பாடலில் கேசட்டில் ரெக்கார்ட் பண்ணி வெளியிட ஆரம்பித்தார் பாடகர் புதுக்கோட்டை மணிமாறன் அவர்கள்.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறாள், கருணாக உருவெடுத்து
சொல்லப்போனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் எந்த ஊரில் கோவில் திருவிழா நடந்தாலும் புதுக்கோட்டை மணிமாறன் அவர்களை கூப்பிட்டு ஒரு பாடலையாவது பாட சொல்லி மக்கள் எல்லாருமே கேட்டு மகிழ்வாங்களாம்.
இலையிலே முண்டக கன்னியம்மா மாங்காடு தனிவாழும்
அந்த அளவுக்கு புதுக்கோட்டை மக்கள் மனசுல புதுக்கோட்டை மணிமாறன் அவர்கள் மிகப்பெரிய இடத்தை வந்து பிடிச்சிருக்காருன்னே சொல்லலாம்.
உன்மகளே தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி
இவருடைய மாரியம்மன் கோவில் பாடல்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் செம்ம ஃபேமஸ்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அந்த பாடல்கள் ஒவ்வொன்றும்.
முத்து மாரியம்மா, அவ தங்க முத்து மாரியம்மா. நம்ம
என்னதான் திறமையாக பாடியிருந்தாலும், திறமையாக பாடல்களை ரெக்கார்ட் பண்ணி கேசட்டில் வச்சிருந்தாலும் அதை வெளியிட யாரும் முன் வராதால இவரே என்ன பண்ணுவாராம், சைக்கிளில் ரெண்டு சைடும் பைய மாட்டிக்கிட்டு அதில் கேசட்டை வச்சு ஒவ்வொரு ஊராக போய் விற்பாராம்.
ஆங்கார ரூபம் கொண்டு கண் கொண்டு பார்த்தா ஆனமள வாழும் எங்க
இப்போ இருக்கிற மாதிரி சோசியல் மீடியா அப்போ இருந்ததுன்னா புதுக்கோட்டை மணிமாறனுடைய பாடல்கள் ஒவ்வொன்றையுமே மக்கள் கொண்டாடி தீர்த்திருப்பாங்கன்னே சொல்லணும். மனுஷன் வறுமையிலே பிறந்து வறுமையிலே வாழ்ந்து கடைசியில் வறுமையிலே இறந்து விட்டார்.
பேரு பெற்று விளங்குகின்ற அங்கார நீலி பெரம்போர வாழுகின்ற.
மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட ஒரு திறமையான ஒரு பாடகர் தான் புதுக்கோட்டை மணிமாறன் அவர். இவர் பாடிய பாடல்களில் உங்களுக்கு பிடிச்ச பாடலை கமெண்ட்ல பதிவிடுங்க.